வந்து நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான மிக அவசியமான கேள்வி கேட்க வேண்டுமென்றால் சூப்பர் சேட் மற்றும் சூப்பர் தேங்க்ஸில் வந்து நீங்கள் பணம் போட்டுவிட்டு அதன் பிறகு வந்து நீங்கள் கேள்வி கேட்டீங்க அப்படின்னா இந்த நிகழ்ச்சியில் வந்து உங்களுக்கு உடனடியாக பதில் கிடைக்கும். என்னோடய சேனலை வந்து நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து பாருங்கள். சரி, இப்போ வந்து நம்ம ஒரு சில பொதுவான ஜோதிட விதிகளை பார்ப்போம். கமெண்ட்டை வந்து நான் படிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சில பொதுவான ஜோதிட விதிகளை வந்து நான் உங்களுக்கு பார்த்துட்டு சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து கமெண்ட்டை வந்து படிக்கிறேன். பொதுவாகவே வந்து ஒருவருடைய ஜாதகப்படி வந்து சொந்தமாக தொழில் அமைக்க வேண்டுமென்றால், அதாவது நீங்கள் சொந்தமாக தொழில் செய்ய வேண்டுமென்றால் உங்களுடைய ஜாதகத்தில் வந்து தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய லக்னத்திற்கு பத்தாம் வீட்டின் அதிபதி, தொழில் ஸ்தானம் எந்த லக்னமாக இருந்தாலும் பரவாயில்லை, லக்னத்திற்கு பத்தாம் அதிபதி ஆட்சியாகவோ அல்லது உச்சமாகவோ இருந்தால் உங்களுக்கு சொந்தமாக உங்கள் ஜாதகப்படி சொந்தமாக தொழில் அமையும். இந்த பத்தாம் அதிபதி, அதாவது தொழில் ஸ்தான அதிபதி என்று சொல்லக்கூடிய லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி லக்னத்துக்கு ஆறாம் இடத்துலையோ எட்டாம் இடத்துலையோ பன்னிரெண்டாம் இடத்துலையோ மறைந்து விட்டால் ஒருவருக்கு வந்து சொந்தமாக தொழில் செய்ய முடியாது. ஒருவேளை சொந்தமாக தொழில் செய்தால் அந்த சொந்த தொழில் மூலமாக நஷ்டங்கள், விரயங்கள், பண விரயம், பண கஷ்டம் அதெல்லாம் வந்து வர மாதிரி இருக்குது. அப்போ ஒருவர் ஜாதகப்படி வந்து லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி வந்து லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் மறையாமல் நீசமாகாமல் அஸ்தங்கமாகாமல் அஸ்தங்கமாகாமல் இருந்தால் வந்து ஒருவருக்கு இருந்தால் வந்து ஒருவருக்கு சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய அமைப்பு வந்து இருக்கும். அப்போ தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய லக்னத்திற்கு பத்தாம் அதிபதி லக்னத்திலேயோ அல்லது லக்னத்திற்கு நான்காம் இடத்திலேயோ அல்லது ஏழாம் இடத்திலேயோ அல்லது பத்தாம் இடத்திலேயோ இருந்தாலும் அல்லது திரிகோணஸ்தானம் என்று சொல்லக்கூடிய லக்னத்திற்கு ஒன்று ஐந்து ஒன்பது போன்ற இடங்களில் வந்து இந்த லக்னத்திற்கு பத்தாம் அதிபதி, அதாவது தொழில் ஸ்தான அதிபதி இருந்தாலும் ஒருவருக்கு வந்து சொந்தமாக தொழில் செய்யும் அமைப்பு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து இருக்கிறது. அப்போ ஒரு ஒரு ஒருவருடைய ஜாதகப்படி தான் வந்து ஒருவருக்கு சொந்தமாக தொழில் செய்வதும் அல்லது வேலைக்கு அல்லது வேலைக்கு செல்வது அல்லது சொந்தமாக தொழில் ஆரம்பிப்பது என்பது வந்து ஒருவருடைய ஜாதகப்படி தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து இருக்குங்க. அப்போ ஒருவருடைய ஜாதகப்படி வந்து தொழில்ஸ்தான அதிபதி ஆறாம் இடத்துல மறைஞ்சிருந்தாக்கும் அந்த ஜாதகருக்கு வந்து சொந்தமாக தொழில் செய்வதன் மூலமாக கடன் ஏற்படும், எதிரி தொல்லைகள் ஏற்படும், பண விரயமாகும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்திருக்கு. சொந்தமாக தொழில் செய்யும் போது நிறைய எதிர்ப்புகள் வரும், இடைஞ்சல் வரும், பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து இருக்குங்க. அதே போல் எட்டாம் இடத்துல தொழில்ஸ்தான அதிபதி லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல மறைந்து இருந்தாலும் ஜாதகர், இந்த அமைப்புடைய ஜாதகர் சொந்தமாக தொழில் செய்வதன் மூலமாக நிறைய பண பிரச்சனை, கடன் பிரச்சனை ஏற்பட்டு தொழிலை சொந்தமாக தொழில் செய்தால் விட்டுவிடும் நிலைமை ஏற்பட்டுவிடும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து இருக்கிறது. அதே போல் லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துல வந்து இந்த தொழில்ஸ்தான அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல மறைந்து இருந்தாலும் ஒருவருக்கு சொந்தமாக தொழில் செய்தால் நஷ்டம் ஏற்படும், விரயம் ஏற்படும் என்பது போல ஜோதிட விதி இருக்கின்றது. அதே போல் இந்த தொழில்ஸ்தான அதிபதி லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துலையோ பதினோராம் இடத்துலையோ இருந்தாலும் ஒருவருக்கு சொந்தமாக தொழில் செய்வதன் மூலமாக லாபங்கள் நிறைய வரும், நல்ல வருமானம் வரும். லக்னத்தில் இருந்தாலும் தொழில் மூலமாக சொந்தமாக தொழில் செய்வதன் மூலமாக லாபங்களை பெற முடியும். சரி, இப்போ வந்து இந்த பத்தாம் அதிபதி கேந்திரத்திலேயோ அல்லது திரிகோணத்திலேயோ இருந்தாலும் ஒருவருக்கு சொந்தமாக தொழில் அமையும் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்தோம். இந்த சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய அமைப்பு இருந்தாலும் இந்த பத்தாம் அதிபதி திசை வரும்போது வந்து ஒருவர் சொந்தமாக